வணக்கம். பொறுத்தது போதும் பொங்கி எழு, சரித்திரம் மாறும் ஒன்றுபடு. இப்படி ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. விடுதலை 2 திரைப்படம், இசைஞான ilayaraja இசையில் வெற்றிமாறன் இயக்கத்தில் வர இருக்கக்கூடிய திரைப்படம். இந்த திரைப்படம் தீவிர கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசக்கூடிய திரைப்படம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். படம் வெளிவரட்டும், என்ன கருத்துக்களை சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். அதையும் தாண்டி இந்த பாடலை நான் முக்கியமான பாட்டாக பார்க்குறேன். யாருக்கு அப்படின்னா இசைஞான இளையராஜாவுக்கு முக்கியமான பாட்டை நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 1000 படம் பண்ணியிருக்காரு, 7000 பாட்டுக்கு மேலே போட்டார். இது என்ன முக்கியமான பாட்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முதலா அவர் வெளி உலகத்துக்கு வந்தது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மேடை. ஊர் ஊரா எல்லா ஊர்கள்லையும் போய் எனக்கு தெரிஞ்சு பல பேர் சொல்லியிருக்காங்க, நான் இளையராஜாவை சின்ன பிள்ளையில பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவிலையும் போய் அவர் பாடல்கள் பாடியிருக்காரு, ஹார்மோனியம் வாசிச்சிருக்காரு அப்படிங்கிறது. அப்போ அவரை முதல் முதலாக வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது கம்யூனிஸ்ட் கட்சி. பின்னாடி சினிமாவுக்கு வந்த பிறகு அது யதார்த்தம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு ஒரு நன்றிக்கடன் செலுத்துகிற பாடலாக இந்த பாட்டை நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரா அப்படின்னா, அகல் விளக்கு திரைப்படத்தில் அதே இசைஞான ilayaraja தான் ஆர் செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த அந்த படம். அதில் பாவலர் எப்படி மேடைகளில் கம்யூனிஸ்ட் கட்சி மேடைகளில் பண்ணுவாரோ அதே மாதிரி ஒரு காட்சியை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில் பாடுறது மாதிரியான ஒரு பாட்டு. அதில் இந்த முதல் வரி இருக்குல்ல, வரியை வந்து பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு போட்டிருப்பாரு yugabarathi. எனக்கு இது கேட்குறப்ப இன்னொரு பாட்டு நினைவுபடுத்துது. என்ன அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சி மேடைகளில் கூட்டமெல்லாம் முடிஞ்ச பிறகு கலைக்குழு தோழர்கள் ஒரு பாட்டு போடுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த பாட்டு. என்ன பாட்டு அப்படின்னா, பொறுத்தது போதும் பொங்கி எழுந்து வாயன் தோழாவா, அடிமை விலங்கை அடித்துடைப்போம் வாயன் தோழாவா, விடியும் என்று காத்திருந்தால் விடியாது தோழா, விடிய வைப்போம் வா புது விடியல் காண்போம் வா, விடிய வைப்போம் வா புது விடியல் காண்போம் வா, பொறுத்தது போதும் பொங்கி எழுந்து வாயன் தோழாவா அப்படின்னு பாட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த முதல் வரி இந்த வரிக்கு ரொம்ப மேட்ச் ஆகும். அதுக்கு yugabarathi இப்படி ஒரு பாட்டு எழுதுனது காரணம் என்னன்னா, அவர் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி குடும்பத்திலிருந்து வந்தவர். அவங்க அப்பா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய எத்தனையோ பாட்டு எழுதியிருக்கேன், எங்க அப்பா பெரிய அளவு கண்டுக்கல, ஆனா இந்த பாட்டுக்கு எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, எங்க அப்பாவுக்கு என்னுடைய முத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு yugabarathi தன்னுடைய பதிவுல போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப யுகபாரதிக்கு ஒரு பக்கம் பெருமை அப்படின்னா, இசைஞான ilayaraja இந்த படத்துக்கு நன்றி கடன் செலுத்தக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இசைஞான ilayaraja அவருடைய டச் இதுக்குள்ள இருக்கும். ஆனா ஒரு சில இடங்கள்ல அவருடைய டச் குறைவா இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வரிகள் ரொம்ப காத்திரமா போட்டிருப்பார். பொறுத்தது போதும் பொங்கி எழு, சரித்திரம் மாறும் ஒன்றுபடு.
விலங்குகளை உடைத்து எறி தடைகளை நொறுக்கிடவா.
அப்படின்னு பல்லவி வரும். முதல் சரணத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி, ரொம்ப காத்திரமான வரியா நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, கண்களை மூடி கைகளை ஏந்தி நின்றது போதாதா அப்படின்னு போட்டிருப்பார். அதே மாதிரி கொள்ளையடிக்க வந்தவனே சட்டம் சமைக்கின்றான் அப்படின்னு போட்டிருப்பார். இதெல்லாம் எப்போ யோசிச்சு பார்த்தா புரியும் அப்படின்னா, 1980களுக்கு முன்னாடி ஏழை மக்கள் பண்ணையடிமை முறைகளா எந்த மாதிரி ரொம்ப கீழே இருந்தாங்க, எவ்வளவு பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு அந்த வாழ்வியலை புரிஞ்சவங்களுக்கு புரியும்னு வச்சுக்கோங்களேன்.
நித்தம் உழைப்பவன் செத்து பிழைக்கின்றான்.
அதே மாதிரி ரெண்டாவது சரணத்துல அந்த பண்ணை அடிமை முறையை அப்படியே படம் பிடிச்சு காட்டிருப்பாரு. அந்த வரி எப்படி இருக்கு அப்படின்னா, நஞ்சையும் புஞ்சையும் இங்கிருக்க பஞ்சமும் வந்தது எப்படியோ, கல்லிலும் முள்ளிலும் நாம் நடக்க பொன்னெழில் பண்ணைகள் எத்தனையோ அப்படின்ட்டு அந்த சரணம் முடியும் போது ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு. தப்பை அழித்திடும் தத்துவம் வெல்லட்டும் அப்படின்னு முடிச்சிருப்பார். அந்த வரிகளை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு காத்திரமா எழுதியிருப்பார். உண்மையிலேயே ஒருத்தன் எந்த அளவுக்கு மக்களுக்காக போராடனா அவனுக்கு கோபம் வருமோ அந்த கோபத்தை மாறாம வரிகளை yugabarathi அவ்வளவு அழகா எழுதியிருப்பார். ஆனா இந்த பாட்டு கேட்கறதுக்கு ரொம்ப சுகமா இருக்கு. ஆனா ரௌத்திரமா இருக்கா அப்படின்னா ரௌத்திரம் கொஞ்சம் குறைச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா முன்னாடி உள்ள ராஜா சாருடைய பாடல்கள் இருக்குல்ல, அந்த பாடல்கள் நீங்க போராட்டத்துக்குன்னு ஒரு சில பாடல்கள் போட்டிருப்பாரு. நீங்க சொல்லும் போதே நமக்கு ஒரு மாதிரி வீரம் வரும். எப்படின்னா, போராடடா ஒரு வாழேந்தடா அப்படின்னா அந்த மெட்டு அப்படி நமக்கு நிற்கும். அதே மாதிரி இன்னொரு பாட்டு வச்சிருப்பாரு, எழுகவே படைகள் எழுகவே அப்படின்னா நமக்கு எழுந்திருச்சு போகணும் அப்படின்னு தோணும். ஆனா இது மெட்டு நல்லா இருக்கு. ஆனா என்ன சிக்கல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில இசையமைப்பாளர்கள், எல்லாரையும் சொல்லலை, என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுத்திரத்துக்கான பாடல் போடுறதுக்கு மெட்டு அவங்களுக்கு தயாராக மாட்டேங்குது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா காண கத்த விடுவாங்க. குறிப்பா அனிருத் மாதிரியான ஆட்கள். அப்படி கத்துனா அது வந்து உக்கிரம் நினைக்கிறாங்க, அது தப்பு. ஆனா யாரோ ராஜா சார்கிட்ட சொல்லி இல்லை வெற்றிமாறன் அடம் பிடிச்சிருக்கணும், இதுல வந்து இந்த மாதிரி பாட்டு போடுங்க அப்படின்ட்டு. இது யதார்த்தமாவே பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னா நல்லா தான் இருக்கு. ஆனா பாடகர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பொறுத்தது போதும் அப்படின்னு இருக்காரு.
போதும் பொங்கி எழு.
இவ்வளவுதான் தேவையில்லை. ஆனா மற்றபடி பாடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான பாடல், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.